அனைவருக்கும் வணக்கம். முப்பரிமாண வடிவியலில் தளத்தின் சமன்பாடு அப்படின்ற டாபிக்லேருந்து ஒரு J E E main previous year question பார்க்கலாம். இது வந்து நம்ம டுவெல்த் ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாபிக்லேருந்து கேட்கப்பட்டிருக்கிறது. கொஸ்டினை பார்த்துடலாம். X minus two y minus z minus five is equal to zero is equal to x plus y plus three z minus five என்ற நேர்கோடு வழியாகவும் x plus y plus two z minus seven is equal to zero is equal to two x plus three y plus z minus two என்ற நேர்ட்டு நேர்கோட்டிற்கு இணையாகவும் உள்ள தளத்தின் சமன்பாடு A X plus B Y plus C Z is equal to அறுபத்தைந்து என்க. அவ்வாறெனில் A comma B comma C என்ற புள்ளியிலிருந்து two x plus two y minus z plus sixteen is equal to zero என்ற தளத்திற்கு உள்ள தூரம் டேஷ் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இது ஜேஇ மெயின் தேர்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இதே கொஸ்டின் இங்கிலீஷில் பார்த்துடலாம். Let the equation of the plane passing through the line x minus two y minus z minus five is equal to zero is equal to x plus y plus three z minus five and parallel to the line x plus y plus two z minus seven is equal to zero is equal to two x plus three y plus z minus two be ax plus by plus cz is equal to sixty-five. Then the distance of the point A comma B comma C from the plane two x plus two y minus z plus sixteen is equal to zero is dash அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினை நம்ம சால்வ் பண்ணணும் அப்படின்னா ஒரு சில அடிப்படையான விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். Perpendicular distance from a point to a plane. ஒரு புள்ளியிலிருந்து ஒரு தளத்திற்கு உள்ள செங்குத்து தூரம் என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கான ஃபார்முலா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இரு தளங்களின் வெட்டுக்கோடு வழியாக செல்லும் தளத்தின் சமன்பாடு, அந்த ஃபார்மேட் எப்படி இருக்கும், அந்த ஈக்குவேஷன் ஆஃப் the பிளேனுடைய ஃபார்மேட் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இரு தளங்களின் வெட்டுக்கோட்டின் சமன்பாடு, அந்த நேர்கோட்டினுடைய சமன்பாடு எப்படி இருக்கும், அதுலேருந்து நம்ம வெக்டரையும் பாயிண்ட்டையும் எப்படி எடுக்கலாம் அப்படின்றது நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த மூணு கான்செப்டுமே நம்மளுக்கு டுவெல்த்தில் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் வெக்டர் அல்ஜிப்ரா டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கான்செப்டை முதல்ல பார்த்துடலாம். இப்போ நம்ம எக்ஸ் ஒய் இசட் அப்படின்ற ஆய அச்சுக்களை கன்சிடர் பண்ணுவோம். அப்புறம் A X plus B Y plus C Z plus D is equal to zero அப்படின்ற ஈக்குவேஷனை உடைய நம்ம ஒரு தளத்தை கன்சிடர் பண்ணிக்குவோம். இப்போ A X one Y one Z one அப்படின்ற அந்த புள்ளியிலிருந்து இந்த தளத்திற்கு ஒரு செங்குத்தான ஒரு கோடு வரைகிறோம்னு வச்சுக்கோங்க. அந்த கோடு வந்து இந்த தளத்தை என் அப்படின்ற பாயிண்டில் வந்து மீட் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு வச்சுக்குவோம். இப்போ இந்த ஏவுக்கும் எண்ணுக்கும் இடைப்பட்ட பெர்பெண்டிகுலர் டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு நம்ம டெல்டான்னு பேர் கொடுத்தா அது எவ்வளோ மதிப்பு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெல்டா is equal to மட்டும் A X one plus B Y one plus C Z one plus D by root of A square plus B square plus C square. இதுதான் அதனுடைய மதிப்பாக இருக்கும். இந்த ஃபார்முலா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும்.
இப்போ நம்ம இந்த தளத்தை கன்சிடர் பண்ணுவோம். இந்த தளத்தின் மீது ஒரு நேர்கோடு இருக்குது இல்லையா? இப்போ இந்த நேர்கோட்டினுடைய சமன்பாடு எப்படி இருக்கும்? R vector is equal to A vector plus T into B vector அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஏ வெக்டர் என்பது இந்த நேர்கோட்டின் மீதுள்ள புள்ளியை குறிக்கும். பி வெக்டர் என்பது என்ன? இந்த நேர்கோட்டினுடைய திசை வெக்டரை குறிக்கும். அந்த திசை வெக்டர் எந்த டைரக்ஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த டைரக்ஷனில் இருக்கும் இல்லையா? இப்போ இந்த தளத்தினுடைய என் வெக்டர் எந்த டைரக்ஷனில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அதுதான் இது என் வெக்டர் இல்லையா? இப்போ இந்த என் வெக்டருக்கும் இந்த பி வெக்டருக்கும் உள்ள தொடர்பு என்னன்னு பாருங்கள். பாருங்க, இவை வந்து இதுக்கு பெர்பெண்டிகுலராக இருக்குது. அதாவது என் வெக்டரும் பி வெக்டரும் பெர்பெண்டிகுலராக இருக்குது. பெர்பெண்டிகுலராக இருந்தாலே நம்ம என்னன்னு சொல்வோம்? N vector dot B vector is equal to zero அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் எழுத முடியும். இந்த கான்செப்ட் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ நம்ம ஸ்பேஸில் ஒரு தளத்தை கன்சிடர் பண்ணுவோம். இப்போ அடுத்தது அதை வந்து இன்னொரு தளம் வந்து வெட்டுது. இப்படி வெட்டுறதுனால நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா ஒரு நேர்கோடு கிடைக்கும். இரண்டு தளங்கள் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்வதனால் நம்மளுக்கு நேர்கோடு கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா இந்த இந்த தளத்திற்கு செங்குத்தா ஒரு வெக்டர் இருக்கும் இல்லையா, என் வெக்டர். அது வந்து இந்த வெக்டர்னு வச்சுக்குவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி அடுத்த தளத்துக்கும் ஒரு செங்குத்து வெக்டர் இருக்கும், இந்த தளத்துக்கும் ஒரு செங்குத்து வெக்டர் இருக்கும். இந்த இரண்டு செங்குத்து வெக்டர்களுக்கு நான் என் ஒன் என் டூன்னு சொல்லிட்டு பேர் கொடுக்குறேன். இது என் ஒன் வெக்டர், இது என் டூ வெக்டர்னு சொல்லிட்டு பேர் கொடுக்குறேன். இந்த N one vector N two வெக்டருக்கும் இந்த ஸ்ட்ரெயிட் லைனுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த என் ஒன் வெக்டருக்கும் என் டூ வெக்டருக்கும் நம்ம கிராஸ் ப்ராடக்ட் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பாருங்கள். நம்மளுக்கு இப்படி ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் கிடைக்கும். N one vector cross N two வெக்டர்ன்றது என்னென்னா இந்த ஒயிட் ஸ்ட்ரெயிட் லைன் கிடைக்கும். இந்த ஒயிட் ஸ்ட்ரெயிட் லைனுக்கும் இந்த நேர்கோட்டுக்கும் என்ன தொடர்பு இருக்குது பாருங்கள், இரண்டும் பேரலாக இருக்கும். இப்போ இதிலேருந்து நம்ம என்ன கான்செப்ட் நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னாக்கா, இப்போ இதனுடைய திசை வெக்டரும் இதனுடைய திசை வெக்டரும் நம்மளுக்கு ஒன்றா தான் இருக்கும் அப்படின்ற கான்செப்ட் நம்ம எடுத்துக்கலாம். அப்போ நம்மளுக்கு இரண்டு தளங்கள் தெரிஞ்சிச்சுன்னா அந்த இரண்டு தளங்களினுடைய செங்குத்து வெக்டர் நம்ம ஈஸியாக அதுலேருந்து கால்குலேட் பண்ணிடலாம். அவை இரண்டினுடைய கிராஸ் ப்ராடக்ட்டு எதுக்கு அதனுடைய அதனுடைய மதிப்பு எதுக்கு சமமாக இருக்குனாக்கா இந்த நேர்கோட்டினுடைய திசை வெக்டருக்கு சமமாக இருக்கும். அதனுடைய திசை வெக்டரும் இதனுடைய திசை வெக்டரும் ஒன்றா இருக்கும். அப்போ இந்த ஸ்ட்ரைட் லைனுடைய திசை வெக்டர் நம்ம பின்னு பி வெக்டர்னு எடுத்துக்கிட்டாக்கா B vector is equal to N one vector cross N two vector அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் எழுத முடியும். இந்த கான்செப்ட் தான் நம்ம இந்த சம்மில் பயன்படுத்த போகிறோம். இப்போ நம்ம இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத பார்ப்போம். இப்போ வந்து இது எக்ஸ் ஒய் இசட் அச்சுக்கள், ஆய அச்சுக்கள். இந்த ஆய அச்சுக்களில் நம்ம வந்து ஒரு தளத்தை கன்சிடர் பண்ணுவோம். இந்த தளத்தை மற்றொரு தளம் வெட்டுது. இந்த மாதிரி இரண்டு தளங்கள் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளுதல் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்னு பார்த்தோம்? ஸ்ட்ரெயிட் லைன் கிடைக்கும்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ கணக்கில் என்ன சொல்லிக்கிறாங்கனாக்கா, இந்த ஸ்ட்ரெயிட் லைன் வழியாக ஒரு தளம் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ஸ்ட்ரெயிட் லைன் வந்து இந்த தளத்தின் மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்தது இன்னொரு ஒரு கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்கானாக்கா, இந்த தளத்திற்கு இணையாக மற்றொரு நேர்கோடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு இந்த தளத்தினுடைய சமன்பாடு என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க, A X plus B Y plus C Z is equal to அறுபத்தைந்து. அப்படின்னா இதிலிருந்து அந்த ஏபிசினுடைய மதிப்பை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அந்த புள்ளியாக வைத்து அதுக்கும் மற்றொரு தளத்திற்கும் இடையுள்ள டிஸ்டன்ஸை கால்குலேட் பண்ண சொல்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு முதல்ல இந்த தளத்தினுடைய சமன்பாடு கண்டுபிடிக்கணும். அப்போ இந்த தளத்தினுடைய சமன்பாடு எப்படி கண்டுபிடிக்கலாம்? இப்போ நம்மளுக்கு இவை இரண்டு தளங்களினுடைய வெட்டுக்கோடு வழியாக செல்கிறது. அப்போ நம்மளுக்கு இந்த ரெண்டு தளங்களுடைய சமன்பாடு தெரிஞ்சிடுச்சுன்னா அதை வைத்து நம்மளால் ஈஸியாக ஒரு வெக்டரை ஒரு தளத்தை பி ஒன் வச்சுக்கிட்டு இன்னொரு தளத்தை பி டூன்னு வச்சுக்கிட்டு நமக்கு தேவையான இந்த தளத்தினுடைய சமன்பாடு பி என்றால் P is equal to P one plus lambda into P two. அதாவது ஒரு தளத்தினுடைய சமன்பாடு ப்ளஸ் லேம்டா இன்டூ மற்றொரு தளத்தினுடைய சமன்பாடு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் எழுதி இந்த தளத்தினுடைய சமன்பாடை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதை நம்ம இந்த சம்மில் பயன்படுத்த போகிறோம். இந்த கணக்கில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நேர்கோனுடைய சமன்பாடு கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்த வடிவத்தில் கொடுத்துருக்காங்கனாக்கா இரண்டு தளங்களின் வெட்டி கொள்வதனால் ஏற்படும் கோடாக கொடுத்துருக்காங்க. சரியா? அப்போ இதிலிருந்து நம்ம நேர்கோட்டுடைய சமன்பாடு எடுக்கணும். அதுக்கடுத்து என்ன சொல்லிக்கிறாங்க, அதே நேர்கோடு வழியாக தான் நம்மளுக்கு தேவையான இந்த தளமும் போகிறதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ இந்த தளத்தினுடைய சமன்பாடை நான் என்னென்னு வச்சுக்கிறேன், பி ஒன்னு வச்சுக்கிறேன். இந்த தளத்தினுடைய சமன்பாடை பி டூன்னு வச்சுக்கிறேன். அப்போ எப்படி எழுதலாம்? நம்மளுக்கு தேவையான சமன்பாடு இதை வந்து நம்ம பி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டாக்கா, இதை வந்து பி அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டா இந்த பி என்கிற இந்த தளத்தினுடைய சமன்பாடு எப்போ நம்மளுக்கு கிடைக்கும்? P one plus lambda into P two. இப்படி நம்மளால் எழுதி கண்டுபிடிக்க முடியும் இல்லையா? இப்போ பி ஒன் என்ன நம்மளுக்கு இந்த தளம் இல்லையா? X minus two Y minus Z minus five plus lambda into P டூனுடைய இதனுடைய சமன்பாடு எழுதுங்க, X plus Y plus three Z minus five. This is equal to zero. இப்போ இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம். அதாவது x plus lambda x minus two y plus lambda y minus z plus three lambda z. அடுத்தது பார்த்தீங்கன்னா constant of minus five minus five lambda. This is equal to zero. இதை என்ன சுருக்கினா என்ன எப்படி கிடைக்கும் பாருங்கள், lambda plus one into x plus இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா lambda minus two into y plus z பார்த்தீங்கன்னாக்கா three lambda minus one into z minus five minus five lambda. இதுதான் நம்மளுக்கு தேவையான, அதாவது இதுதான் வந்து இந்த தளம், இந்த ரெண்டு தளத்தோட சமன்பாடு ஒன்று. ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏ மதிப்பு, பி மதிப்பு, சி மதிப்புலாம் தெரியும்னா லேம்டா மதிப்பு நம்மளுக்கு என்னன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கணும். சரி, இந்த தளத்துலேருந்து நம்ம எதை எடுக்கலாம்னு சொன்னேன்? என் வெக்டரை எடுக்கலாம்னு சொன்னேன் இல்லையா? இந்த தளத்திற்கான செங்குத்து வெக்டர் என் வெக்டரை நம்ம எழுத முடியும். எப்படி எழுதலாம் பாருங்கள். Lambda plus one I cap plus lambda minus two into j cap plus three lambda minus one k cap. இதுதான் வந்து என்னது? என் வெக்டர். இப்போ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னாக்கா, இந்த தேவையான இந்த தளம் எதற்கு இணையாக இருக்குது? இந்த நேர்கோட்டிற்கு இணையாக இருக்கிறது. அப்போ நம்ம இந்த நேர்கோட்டிலேருந்து நம்ம என்ன எடுக்கலான்னு சொன்னேன்? பி வெக்டரை எடுக்கலாம் அப்படின்னு சொன்னேன். அப்போ நம்ம பி வெக்டரை எப்படி எடுத்து எழுதலான்னு பார்த்தீங்கன்னாக்கா, B vector is equal to N one vector cross N two வெக்டர்னு சொல்லிட்டு எழுதலாம். அப்போ இந்த நேர்கோட்டினுடைய பி வெக்டர் நம்ம கண்டுபிடிக்கணும்னா இந்த ரெண்டு தளத்துலேருந்து நம்ம எதை எடுக்கணும்? என் ஒன் வெக்டர் எடுக்கணும். இது வந்து என் டூ வெக்டர். இதுலேருந்து N one vector N two vector நம்ம எடுக்கலாம். இப்போ என் ஒன் வெக்டர் என்ன வரும் பாருங்கள். N one vector is equal to I cap plus j cap plus two k cap. அதே மாதிரி பாருங்கள், என் டூ வெக்டர் எப்படி எடுக்கலாம் பாருங்கள். Two I cap plus three j cap plus k cap இல்லையா? இப்போ நம்ம பி வெக்டர் கண்டுபிடிக்கலாம். B vector is equal to N one vector cross N two vector. This is equal to I cap, j cap, k cap. இப்போ பாருங்கள், இதில் என் ஒன் வெக்டர்னுடைய காம்போனன்ட்ஸ் என்ன? One one two. N two வெக்டர்னுடைய components two three one. இப்போ இதை எக்ஸ்பேண்ட் பண்ண என்ன கிடைக்கும் பாருங்கள். I cap into one minus six minus j cap into இந்த இடத்துல ஒன் மைனஸ் ஃபோர், அதுக்கு அடுத்தது plus k cap into three minus two. This is equal to என்ன? மைனஸ் ஃபைவ் ஐ கேப். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மைனஸ் த்ரீ கிடைக்கும். இந்த இடத்துல ஒரு மைனஸ் இருக்கிறதுனால ப்ளஸ் த்ரீ ஜே கேப். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு த்ரீ மைனஸ் டூ நம்மளுக்கு ஒன், அப்போ அதனால கே கேப்னு சொல்லிட்டு கிடைக்கும் இல்லையா? இப்போ இது வந்து நம்மளுக்கு என்னது? B vector. அடுத்து நம்ம என்ன பார்த்தோம்? B vector dot N vector is equal to zero அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஏன்னா ஒன்றுக்கு ஒன்று செங்குத்தாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதுலேருந்து நம்ம பி வெக்டர் எடுத்துக்கிட்டோம். இதுக்கு முன்னாடி நம்ம என் வெக்டர் கண்டுபிடிச்சிருக்கோம். இவை இரண்டினுடைய புள்ளி பெருக்கம் நம்மளுக்கு ஜீரோ. அதாவது B vector dot N vector is equal to zero. B vector என்னன்னு பார்த்தோம்? Minus five Minus five i cap plus three j cap plus k கேப்னு சொல்லிட்டு பார்த்தோம். அடுத்தது என் வெக்டர் என்ன பார்த்தோம்? Lambda plus one I cap plus lambda minus two j cap plus three lambda minus one k cap. இவனுடைய புள்ளி பெருக்கம் என்னன்னு பார்த்தோம்? ஜீரோன்னு சொல்லிட்டு பார்த்தோம். அப்போ இவ ரெண்டுத்தையும் புள்ளி பெருக்க பண்ணால் என்ன கிடைக்கும்? Minus five into lambda plus one plus three into lambda minus two plus one into three lambda minus one. This is equal to zero. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணால் minus five lambda minus five plus three lambda minus six plus three lambda minus one is equal to zero. Lambda மதிப்பு பாருங்கள், மைனஸ் ஃபைவ் லேம்டா, இந்த இடத்துல ஒரு சிக்ஸ் லேம்டா. அப்போ சிக்ஸ் மைனஸ் ஃபைவ் நம்மளுக்கு லேம்டா. அடுத்தது பாருங்கள், இந்த இடத்துல மைனஸ் ஃபைவ் இருக்குது, மைனஸ் சிக்ஸ் இருக்குது, மைனஸ் ஒன் இருக்குது. அப்போ என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? Minus twelve is equal to zero. அப்போ லேம்டா மதிப்பு இந்த நம்மளுக்கு என்னன்னு தெரியுதுலேருந்து லேம்டா is equal to டுவெல்னு சொல்லிட்டு கிடைக்குது. இந்த லேம்டா மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிட்டதால நம்ம தளத்தினுடைய சமன்பாடை நம்மளால் ஈஸியாக எழுத முடியும். தளத்தினுடைய சமன்பாடு என்ன பாருங்கள், இதுதான் தளத்தினுடைய சமன்பாடு. இதில் லேம்டா மதிப்பை நம்ம அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுவோம். தளத்தினுடைய சமன்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா lambda plus one into x plus lambda minus two into y plus three lambda minus one into z minus five minus five lambda. This is equal to zero. இப்போ லேம்டா மதிப்பு என்னன்னு பார்த்தோம்? டுவெல்னு பார்த்தோம். அப்போ twelve plus one thirteen x plus twelve minus two ten y three into twelve என்ன நம்மளுக்கு thirty six, thirty six minus one thirty five plus thirty five z minus five. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மைனஸ் அஞ்சு இன்ட்டு பன்னெண்டு நம்மளுக்கு அறுபது வரும். This is equal to zero. அதாவது தேவையான சமன்பாடு என்னன்னாக்கா thirteen x plus ten y plus thirty five z minus sixty five is equal to zero. இதுதான் தளத்தினுடைய சமன்பாடு இல்லையா? இந்த தளத்தினுடைய சமன்பாடையும் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்க இந்த சமன்பாடையும் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணுவோம். ரெண்டும் ஒரே சமன்பாடு தான் இல்லையா? அப்போ அதுலேருந்து ஏ மதிப்பு என்ன? பதிமூணு, பி மதிப்பு பத்து, சி மதிப்பு முப்பத்தஞ்சு. இப்போ ஏபிசி என்ன நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த இடத்துல என்ன கிடைச்சிருக்கு? பதிமூணு, பத்து, முப்பத்தஞ்சு.
இல்லையா? இப்போ ஏபிசி தெரிஞ்சிச்சு. இந்த புள்ளிக்கும் இந்த நேர்கோட் இந்த இந்த தளத்திற்கும் இடைப்பட்ட தூரத்தை தான் கேட்குறாங்க இல்லையா? அப்போ delta is equal to formula பார்த்தோம் இல்லையா? A X one plus B Y one plus C Z one plus D by root of A square plus B square plus C square. இப்போ இது வந்து என்னது? X one Y one Z one. இது வந்து நம்மளுக்கு A X plus B Y plus C Z plus D is equal to zero. இப்போ இதில் எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் ஒன், ஒய்க்கு பதிலாக ஒய் ஒன், இசட்க்கு பதிலாக இசட் ஒன் சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம ஃபார்முலாவில் அப்படியே ஜ ஜஸ்ட்டு சப்ஸ்டியூட் பண்ணுவோம். அப்போ two into thirteen plus B மதிப்பு என்ன? டூ, ஒய் ஒன் என்ன? டென், ப்ளஸ் சி மதிப்பு என்ன நம்மளுக்கு இந்த இடத்துல மைனஸ் ஒன், இசட் மதிப்பு என்ன நம்மளுக்கு இந்த இடத்துல Z one thirty five plus sixteen by root of A square two square B square அதுவும் two square C square minus one whole square. இதனுடைய மதிப்பு என்னன்னு பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு twenty six plus twenty minus thirty five plus sixteen by இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா four plus four plus one வரும், அதாவது ரூட் நைன் வரும். This is equal to இப்போ பாருங்கள், இது ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன கிடைக்கும்? முப்பத்தி ஆறு. முப்பத்தி ஆறில் முப்பத்தஞ்சு போச்சுன்னா ஒன்று, இருபத்தி ஆறு கூட ஒன்று கூட்டினா இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழு பை இதனுடைய மதிப்பு என்ன? மூணு. நம்மளுக்கு மட்டு மதிப்பு நம்மளுக்கு பாசிட்டிவில் தான் இருக்குது. அதனால் இருபத்தி ஏழு பை மூணு நம்மளுக்கு என்ன? ஒன்பது. இதுதான் நம்மளுக்கு இந்த ஏபிசி என்ற புள்ளிக்கும் இந்த தளத்திற்கும் இடைப்பட்ட தூரம். இவை ரெண்டுக்கும் இடைப்பட்ட தூரம் என்ன? ஒன்பது. இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஆன்சர். என்ன மாணவர்களே, இன்றைக்கி நம்ம இரண்டு தளங்கள் வெட்டி கொள்ளும் அந்த வெட்டுக்கோடு வழியாக செல்லும் தளத்தினுடைய சமன்பாடை எப்படி நம்ம கால்குலேட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்தோம் இல்லையா? மீண்டும் வேறொரு கணக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.